வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற தோப்பு மொத்தம் ஒன்றே கால் ஏக்கராங்க. இந்த ஒன்றே கால் ஏக்கரம் பார்த்தீங்கன்னா பூராமே நாட்டு மரம் தான். இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குதுங்க, அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது மெயின் ரோடு தார் ரோடு பேஸ் இருக்கிறனால பஸ் ரூட்டும் இதில் இருக்குதுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டு மரம். செ மரம் மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மண்ணாக தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்ல காப்பும் இருக்குது. இது எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து பதினைந்து கிலோமீட்டருங்க. தேவனூர் புதூர் ஏரியாவுக்கு முன்னாடியே நம்மளுக்கு லேண்டு வந்துடுதுங்க. இது என்ன ரேட் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஒரு கோடி ரூபா சொல்கிறாருங்க. அதாவது வந்து ஒரு சென்ட் ஒரு ரூபா ரேஞ்சில் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஊரடி பிட்டு இருக்கிறனால மெயின் ரோடு பேஸ்னால அமைஞ்சிருக்கிறனால இந்த ரேட் சொல்கிறாருங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பிரிச்சும் கூட வச்சுக்கலாம். நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இங்கே நீங்கள் பண்ணிக்கலாம். அதனால் இருக்கிறனால இந்த ரேட் சொல்லிட்டு இருக்கிறாருங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ரேட் கம்மியாக பண்ணி கொடுக்குறோம். பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனுக்கு வந்து சேருங்க. நன்றி, வணக்கம்.